Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo பொறுத்தளவு நம்ம முதல்ல பார்த்திருந்தோம், லைவ் ஸ்ட்ரீம்ல நடந்து முடிஞ்ச ஒரு பிரச்சனை தான். உண்மையாவே இது பிரச்சனையே கிடையாதுங்க. இந்த டமுக்கு டப்பா அருணை பொறுத்தளவுல நம்மளும் ஏதாவது கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக பண்ண கோமாளி வேலைகள் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இந்த வாரம் கேப்டனா இருக்கிற ரஞ்சித்தை பொறுத்தளவுல சரிப்பா வாங்கப்பா டீமை பிரிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி லிவிங் ஏரியால உட்காந்து டீமை பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் வந்து கிச்சன் டீம்ல நாலு பேரை போடலாமா அஞ்சு பேரை போடலாமா அப்படிங்கிற மாதிரி வாக்குவாதங்கள் போகுது. இதுல பல பேர் வந்து என்னதான் ஆட்கள் குறைஞ்சாலும் கிச்சன் ப்ராசஸ் எப்பவுமே ஒரே மாதிரி தான், அதனால கிச்சன் டீம்ல அஞ்சு பேரை போடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கருத்துக்களை பதிவு பண்றாங்க. இந்த இடத்துல டமுக்கு டப்பாவை பொறுத்தளவுல கிச்சன்ல எல்லாம் அதிகப்படியான வேலைகள் எல்லாம் கிடையாது, கிச்சனுக்கு நாலு பேரே போதும், ஹவுஸ் கிளீனிங்க்கு தான் அஞ்சு பேர் வேணும் அப்படிங்கிற மாதிரி கதறாரு. டமுக்கு டப்பா, நீ கிச்சன் இன்சார்ஜா இருக்கும்போது வேற என்னெல்லாமோ நிறைய பேசுனியாடா, கிச்சன்ல வேலை பார்க்கறது தான் ரொம்ப கஷ்டம், இருபத்தி நாலு மணி நேரமும் நிக்கணும், அங்க இருக்கிறவங்கள புரிஞ்சுக்கங்க, வேற எந்த வேலையை விட கிச்சன் வேலை தான் ரொம்பவே கஷ்டமானது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கதர்னிய டமுக்குடப்பா. இப்ப எதுக்குடா மாத்தி டமுக்குடப்பா அடிக்கிற டமுக்குடப்பா? இந்த டமுக்குடப்பாவை பார்க்கும் போதே எனக்கெல்லாம் காண்டாகுதுங்க, காமெடியா இருக்கு, கோமாளியை பார்த்த மாதிரியே சிரிப்பு தான் வருது. ஆமாங்க, இந்த இடத்துலயும் இவனுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கறதுக்காக தீபக் ஒரு வார்த்தை சொல்றாரு. அதாவது கிச்சன் வேலை அப்படிங்கிறது ஸ்கில் ஓரியன்ட் ஆனது, மத்தபடி வீட்டு வேலைகளை பொறுத்தளவுல லேபர் ஓரியன்ட் ஆனது. அதாவது மத்த வேலைகளை யார் வேணாலும் செய்யலாம், ஆனா சமையல் வேலை தெரிஞ்சவங்க தான் பண்ண முடியும். உப்பு குறைஞ்சாலோ சமைக்கிற சமையல் குறைஞ்சாலோ அது பெரிய பிரச்சனை ஆயிரும். அதனால தெரிஞ்சவங்க தான் கிச்சன்ல போகணும், அஞ்சு பேர் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் போகுது. உடனே இதை பிடிச்சுக்கிட்டு இந்த டப்பா அருண் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக்குறான். என்ன பாத்ரூம் கிளீன் பண்றதெல்லாம் கேவலமான வேலையா, நீங்க தாழ்த்தி பேசுறீங்களா அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனையை, சமூக பிரச்சனையை திசை திருப்புறாரு இந்த டமுக்கு டப்பா. அந்த இடத்துல முத்துக்குமரனும் தரமான பதிலடி கொடுக்குறாரு. எப்பா கண்டிப்பா சமையல் வேலை அப்படிங்கிறது ஸ்கில் ஓரியன்ட் ஆனதுதான், இல்லன்னா சொல்ல முடியாது. சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறமா சூப்பரா இருக்குது, நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறல்ல, அது ஒரு ஸ்கில் தானே அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல கேக்குறாரு. இருந்தாலும் டமுக்கு டப்பாவை பொறுத்தளவுல அலறல் சத்தம் அதிகமாவே இருக்குது. தீபக்கும் புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. எப்பா நீ இந்த பிரச்சனையை வேற மாதிரி கொண்டு போற, நான் யாரையும் தாழ்த்தி எல்லாம் பேசல, சமையல் வேலை தெரிஞ்சவங்க தான் பண்ண முடியும் அப்படிங்கறத தான் சொன்னேன் அப்படிங்கறத தீபக்கும் தெளிவுபடுத்துறாரு. இருந்தாலும் டமுக்கு டப்பாவை பொறுத்தளவுல இல்ல நீங்க எங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி அப்படி பேசுறீங்க அப்படி மாதிரி சொல்றாரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா விஷால பொறுத்தளவுல இத காமெடி மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்காரு. இத பார்த்த முத்துக்குமாரனா இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும் சமகாண்டாயிடுறாங்க. என்னடா ஒண்ணும் இல்லாத பிரச்சனையை வேற மாதிரி திசை திருப்பி கொண்டு போறீங்க, மேனிபுலேட் பண்ணாத அருண் அப்படிங்கிற மாதிரி அருணுக்கு தரமான பதிலடியை மஞ்சரி கொடுக்குறாங்க. கடைசியா தீபக் ஒண்ணுதான் சொல்றாரு, நான் அப்படிலாம் தப்பான மீனிங்ல சொல்லல, தப்பான மீனிங்ல தான் எடுத்துப்ப அப்படின்னா அது ஓ மேல இருக்கிற தவறு தான், ஒன்ன நீ மாத்திக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் டமுக்கு டப்பா வந்து முடியாது அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருக்காரு. என்னதான் இருந்தாலும் இவ்வளவு பெரிய கலவரம் நடக்கும் போது அமைதியா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த கேப்டனோட பதவியை பறிக்கிறதுக்கான ஒரு முட்டையை தர்ஷிகா தூக்கிட்டாங்க. கேப்டன் பதறிக்கிட்டு இருக்காரு. அதாவது ரஞ்சித்தை பொறுத்தளவுல இவ்வளவு நாள் ரொம்பவே நல்லவரா நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. இந்த வாரம் அவர் தான் கேப்டன். எல்லாருக்கிட்டையும் அன்பா சரி சாமி, சூப்பர் சாமி, தங்கம் செல்லம்லாம் பேசிக்கிட்டு இருக்க முடியாது. இந்த வாரமாவது அவரோட ரியல் ஃபேஸ் வெளியே வருதா அப்படிங்கறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இந்த சண்டையை பொறுத்தளவுல தற்குறி அருண் தாக்கப்பட்டார் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒன்ன ஸ்டார்ட் பண்ணாரு. என்ன பண்ணா Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே சேர்ந்து பொளந்து கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த டமுக்கு டப்பாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.